தாராபுரத்தில் ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவில் மண்டல பூஜை 4ஆம் நாள் விழாவை முன்னிட்டு கேரள மாநில கோவில்களில் நடைபெறும் தாலப்பொடி ஊர்வலம் திருவிளக்குகளை ஏந்தியவாறு பெண்கள், பெண் குழந்தைகள் ஐயப்பன் உற்சவமூர்த்தியை தொடர்ந்து வீதி உலா ஊர்வலம் வந்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ளது அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவில். கேரள மாநிலம் சபரிமலையில் உள்ள ஐயப்பன் திருக்கோவிலுக்கு செல்ல இயலாத நிலையில் உள்ளவர்கள் அதற்கு அடுத்தபடியாக தாராபுரத்தில் நூற்றுக்கணக்கான பழமையான இத்திருக்கோவில் சன்னதிக்கு வந்து சென்றாலே சபரிமலை சென்றதுக்கு ஈடான பலனை பெறலாம் என சபரிமலை சன்னிதானத்தின் பிரசன்ன தாராபுரம் ஆலயத்துக்கு கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன் விஜயம் செய்து பூஜைகள் நடத்தி பிரசன்னம் பார்த்து இதை அறிவித்து மகர ஜோதி வழிபாடு நடத்தி சென்றார் என்பது வரலாறு. சிறப்புமிக்க இக்கோவிலின் 66வது ஸ்ரீ ஐயப்ப மண்டல பூஜை பொன்விழா ஆண்டை முன்னிட்டு அகில பாரத ஸ்ரீ ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பில் 66வது ஆண்டாக நடைபெறும் இம்மண்டல பூஜை விழாவில் தாராபுரம் சோழக்கடை வீதியில் புகழ்பெற்ற உச்சிகாளியம்மன் திருக்கோவிலில் இன்று மாலை நடைபெற்ற சிறப்பு திருவிளக்கு பூஜையில் திரண்டு வந்த பெண்கள் அங்கு நடைபெற்ற லட்சார்ச்சனை பூஜையில் கலந்து கொண்டு பூஜையில் வைக்கப்பட்ட தேங்காயில் நெய்விளக்கு ஏற்றி கேரள மக்களைப் போல் தென்னங்குருத்து மற்றும் வாழைப்பழம் உள்ளிட்ட பூஜை பொருட்கள் அடங்கிய தட்டுகளை கைகளில் ஏந்தியவாறு திருவிளக்குடன் உற்சவமூர்த்தியானது ஸ்ரீ ஐயப்பன் திருத்தேர் ஊர்வலத்தை தொடர்ந்து 300க்கும் மேற்பட்ட பெண்களும் பெண் குழந்தைகளும் கையில் திருவிளக்குடன் ஊர்வலமாக சென்று ஐயப்பனை தரிசித்து சென்றனர். ஐயப்பன் கோவிலில் பிரசாதம் வழங்கப்பட்டது.